மறுமை நாள் கடைசியில் தீர்ப்பு சொர்க்கமா நரகமா? அதற்கு பிறகு ஹவுதுல் கௌசரிலே முஹம்மது ரசூல் தண்ணீரை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். முஹம்மது ரசூல் சொன்னார்கள், என் தோழர்களை நான் சந்திக்க விரும்புகிறேன். சஹாபாக்கள் கேட்டார்கள், நாங்கள் உங்களுடைய தோழர்கள் இல்லையா? நீங்கள் என்னுடைய நான் என் சகோதரர்களை சந்திக்க விரும்புகிறேன். சஹாபாக்கள் கேட்டார்கள், நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா? இல்லை, நீங்கள் என்னுடைய தோழர்கள், என்னுடைய சகோதரர்கள். என்னை பார்க்காமல் இந்த உலகமெல்லாம் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி கொடுத்து என்னை பார்ப்பதற்காக உலக வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறார்களே, அந்த தோழர்களை நான் சந்திக்க ஆசைப்படுகிறேன். ஹவுதுல் கௌசரிலே முஹம்மது ரசூல் உங்களை அவர்களுடைய கரங்களால் சொர்க்கத்தின் கதவை தட்டி அழைத்துச் செல்லுவார்கள். முஹம்மது ரசூலின் சமூகமே, பெருமையடைந்து கொள், அல்லாஹ்வை புகழ்ந்து கொள். அல்லாஹ் எமக்கு கொடுத்த நியாமத்திற்காக மறுமை நாள் தயாராகவும் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். இந்த வசனத்தை கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். கால தஆலா,
يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد.
ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகத். ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னை பார்த்து கொள்ளட்டும், நாளை மறுமைக்காக அவன் என்ன தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று. வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ் ஹபீரும் பிமா தஅமலூன் வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ். அல்லாஹுவை மறந்தவர்களோடு நீங்கள் ஆகிவிடாதீர்கள். ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், மறுமையிலே சில மக்கள் யா அல்லாஹ் எங்களை கவனிக்க மாட்டாயா என்று கதறுவார்கள். அல்லாஹ் சொல்லுவான், நான் உங்களை மறந்து விடுகிறேன், எப்படி இந்த நாளை இந்த உலகத்திலே நீங்கள் மறந்தீர்களோ அது போன்று. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த வசனத்துடைய முடிவில்,
لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون.
சொர்க்கவாதிகளும் நரகவாதிகளும் சமம் அல்ல. யார் சொர்க்கத்தை அடைந்தார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்திலே வெற்றியாளர்கள். யா அல்லாஹ், அந்த கூட்டத்தில் எங்களுடைய பெயர்களை பதிவு செய். வெற்றியாளர்கள் அவர்கள்தான். உலகத்திலே செல்வம் இல்லாமல் இருக்கலாம், கேவலம் அல்ல. உலகத்திலே அழகு இல்லாமல் இருக்கலாம், கேவலம் அல்ல. உலகத்திலே படிப்பு இல்லாமல் இருக்கலாம், கேவலம் அல்ல. உலகத்திலே உணவிற்கு கூட வழி இல்லாமல் இருக்கலாம், கேவலம் அல்ல. எது கேவலம்? உலக வாழ்க்கை ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அனுபவித்து மறுமையிலே நின்று நன்மைகள் இல்லாமல் பாவங்களோடு நரகத்திலே தூக்கி எறியப்படுபவர்கள்தான் உண்மையான கேவலத்துக்குரியவர்கள். உலகத்தில் எது இல்லை என்றாலும் எது இருந்தாலும் நன்மைகளையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கான உழைப்புகளையும் எடுத்துக்கொண்டு யார் வருகிறார்களோ இவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள். என் பயணம் அதை நோக்கிதான். முடிவெடு முஸ்லிமே, என் பயணம் அந்த சொர்க்கத்தை நோக்கி. அதைவிட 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 என்னுடைய பயணம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாதிகளை பார்த்து கேட்பான், ஹல் ரதீத்தும், பொருந்திக் கொண்டீர்களா? யா அல்லாஹ், எப்படி பொருந்திக் கொள்ளாமல் இருக்க முடியும்? இதை விட உங்களுக்கு ஒன்றை கொடுக்கட்டுமா? யா அல்லாஹ், என்ன அது இருக்க போகிறது? இன்றைய தினம் என்னுடைய பொருத்தத்தை உங்களுக்கு விதிக்கிறேன். ஃபல அஸ்ஹத்து அலைக்கும் பஅதஹு அபதா, இதற்கு பிறகு உங்கள் மீது நான் கோபப்பட மாட்டேன். என் ரப்பு அவனுடைய நாவால் கூறுவானே, அந்த வார்த்தையை கேட்கும் வரை என் இதய துடிப்பு நிற்காது. ஓடுங்கள் அதற்காக. தொழு, ஃபஜ்ர் தொழுகையில எழுந்து பள்ளிக்கு வா. என் ரப்பு நாளை மறுமையிலே இந்த வார்த்தையை சொர்க்கத்தில் எனக்கு சொல்ல வேண்டும். எதற்கு சுஜூது செய்தாய்? யா அல்லாஹ், இந்த வார்த்தையை கேட்பதற்காக. எதற்கு அழைப்பு பணி செய்தாய்? யா அல்லாஹ், இந்த வார்த்தையை கேட்பதற்காக. எதற்கு குர்ஆனை ஓதினாய்? யா அல்லாஹ், இந்த வார்த்தையை கேட்பதற்காக. இதற்கு மேல் ஒன்றா? ஆம். வயக்ஷிஃபுல் ஹிஜாப், அல்லாஹ் திரையை அகற்றுவான். சொர்க்கவாதிகள் தன்னை படைத்த ரப்பை இந்த இரண்டு கண்களால் பார்ப்பார்கள். யாரோ தன்னை படைத்த ரப்பை இந்த இரண்டு கண்களால் பார்ப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதைவிட ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகிற எந்த அருட்கொடையும் சொர்க்கம், ஹோர்லின் பெண், மது, பானம், ஹோரிலின் சொர்க்க இன்பங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டாலும் அந்த ரப்பை அந்த ரப்பை இந்த இரண்டு கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை போன்று கிடையாது.
ரப்பை இந்த இரண்டு கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை
போராடு முஸ்லிமே அதற்காக, உலக வாழ்க்கையை அர்ப்பணி அதற்காக, உலகத்தின் வணக்க வழிபாடுகளை சமர்ப்பி அதற்காக, பாவங்களை விட்டு விரண்டு சென்று தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே திரும்பி வா.
அதற்காக, வழிபாடுகளை சமர்ப்பிப்பதற்காக விரண்டு சென்று அல்லாஹ்விடத்தில் திரும்பி வா.
ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பை மேற்கொள், விசாரணை செய், ஒவ்வொரு நாளுடைய முடிவிலும் பிரார்த்தனை செய் அல்லாஹ்விடத்திலே.
ஒவ்வொரு நாளும் மன்னிப்பை மேற்கொள், விசாரணை செய். ஒவ்வொரு நாளுடைய முடிவிலும் பிரார்த்தனை செய் அல்லாஹ்விடத்தில்.
அல்லாஹ்வுடைய கலீல் நண்பர் அல்லாஹ்வை அழைத்தார்கள்.
அல்லாஹ்வுடைய கலீல் நண்பர் அல்லாஹ்வை அழைத்தார்கள்.
வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம்.
வலா யுபஅஸூன் லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம்.
யா அல்லாஹ், எந்த ஒரு குழந்தைகளும் செல்வமும் பலனளிக்காத அந்த நாளிலே அந்த மறுமையின் கேவலத்தை விட்டு என்னை பாதுகாத்து விடு.
யா அல்லாஹ், குழந்தைகளும் செல்வமும் பலனளிக்காத நாளிலே கேவலத்தை பாதுகாத்துவிடும்.
ஹலீலுல்லா இப்ராஹிம் அழைத்தார்கள் அல்லாஹ்வை.